ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் உங்ககிட்ட நான் ஒரு நல்ல ச எல்லாத்துக்குமே தேவையான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், கணவரை கைக்குள் போட்டு வைத்துக்கொள்வது எப்படி? இது எல்லா பொண்ணுங்களுக்குமே ரொம்ப அவசியம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சரிங்களா? நீங்கள் ரொம்ப இதுக்காக ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியதெல்லாம் தேவையில்லை. சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்லித்தரேன். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஹஸ்பண்ட் உங்களோட கைக்குள்ளே தான். சரியா? இப்போ நம்ம பேசலாமா? ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன உடனேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலுமே சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு நல்லா பேசி பழகி புரிஞ்சதுக்கப்புறமா ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, உங்களோட ஹஸ்பண்டுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த விஷயத்தை அவர் செய்யறதுக்கு நீங்கள் விடணும். ஒரு அந்த பையன் கல்யாணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்குமே நிறைய வந்து வெளியில் ஃப்ரெண்ட்ஸுகளோட போகிறது, ஸ்போர்ட்ஸ் விளையாட போகிறது, அந்த இதையெல்லாம் செஞ்சுட்டே இருந்திருப்பார். அதை நீங்கள் வந்த அடுத்த நாள்லேருந்தே இதை எல்லாத்தையுமே இது இங்கே போகக்கூடாது, நீங்கள் விளையாட போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது அப்படியெல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி என்னமோ ஸ்ட்ரிக்டாக என்னமோ ஒரு இது அந்த ஃபீல் அவங்களுக்கு வரும். அதே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருங்க. இந்த டைம் வரைக்கும் நீங்கள் போயிட்டு வந்துருங்களேன், அதுக்குள்ளே வந்துருங்களேன், எனக்கு இப்போ போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் வீட்லேயே வந்துருங்க அப்படின்னு சொல்கிற விஷயத்தையே சொல்லறதுக்கும் ஒரு விதம் இருக்குது. அந்த மாதிரி சொல்லுங்கள். அதே சமயம் அவரும் கொஞ்ச நேரம் போய் வெளியில் ரிலாக்ஸ் ஆகிட்டு வர்றதுக்கும் அவருடைய இவ்வளோ நாள் ரொட்டீனாக செஞ்சுட்டு இருந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் நீங்கள் விட்ட மாதிரி இருக்கும். பரவாயில்லையே என் பொண்டாட்டி அப்படின்ற ஒரு ஃபஸ்ட் இமேஜ் அவருக்கு வந்துடும். அதுவே கொஞ்சம் நாளாக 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 வீட்டில் பொறுப்புகள் அதிகமாகும் போது அவராகவே மற்ற வெளியிடங்களுக்கு போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கிறது, விளையாடிட்டு வர்றது, அதையெல்லாம் அவராகவே குறைச்சிக்குவார். அது வரைக்கும் கொஞ்சம் விட்டு பிடிங்க. அது அவங்களோட விருப்பத்துக்கு அவங்கள விட்டு பிடிங்க. ரெண்டாவது, செலவு செய்கிறதும் அப்படி தான். சம்பளம் வாங்குறாரு, நீங்கள் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவர் எந்தெந்த வகையில் செலவு செய்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ரொம்ப ஜாஸ்தியாக அனாவசிய செலவெல்லாம் சிலது செஞ்சார் அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் நாசுக்காக சொல்லி, சரிங்களா, இந்த மாதம் இது இதெல்லாம் இருக்குங்க, இது இதெல்லாம் பண்ண வேணாங்க, எனக்கு இது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கான தேவைகளையும் சொல்லி வீட்டுக்கான தேவைகளையும் சொல்லி அதை ஸ்ட்ரிக்டாக சொல்லாமல் நாசுக்காக சொல்லி அந்த செலவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அவருடைய அனாவசிய செலவுகளை குறைச்சி வர மாதிரி அதையும் நீங்கள் வந்துட்டு பழகிக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்டு உங்ககிட்ட நீங்கள் ஸ்ட்ரிக்டாக பேசும்போது வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சொல்லி புரிய வச்சிங்கன்னா உங்கள் கைவசம் தானாக வந்துடுவார். மூணாவது இன்னொரு இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பா எப்படி முக்கியமோ அதே மாதிரி உங்களோட ஹஸ்பண்டுக்கு அவங்களோட அம்மா அப்பா அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மா அதனால் அவர் மட்டுமே அவங்க அம்மா அப்பா மேலே கேர் எடுத்துக்காமல் அவரும் உங்கள் அம்மா அப்பா மேலே கேர் எடுத்துக்கிறதுக்கு நீங்களும் சில ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அதே மாதிரி நீங்களும் உங்களோட மாமியார் மாமனாரோட தேவைகளை அவருக்கு தெரியாமையே ஒரு தீபாவளி வருது, ஒரு பொங்கல் வருது, அதுக்கான ட்ரெஸ்ஸஸ், அவங்களுக்கு ஒரு வெட்டிங் ஆனிவர்சரி வருது, அதுக்கான சின்னதாக ஒரு கிஃப்ட்டு, அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கொடுத்து, முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் நீங்கள் கூட்டிகிட்டு போய் பார்க்குறது. அந்த மாதிரி உங்களோட மாமியார் மாமனார் மேலே கேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் கொஞ்சமாக கேர் எடுத்துக்கிட்டால் கூட அது உங்களோட ஹஸ்பண்டோட மனசில் பெரிய அளவில் உங்களோட மதிப்பை வந்துட்டு உயர்த்தி காட்டும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கலாம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதை லைட்டாக மட்டுமே செஞ்சு பாருங்கள், உங்களோட ஹஸ்பண்ட் உங்கள் கைக்குள்ளே தான். சரியா? மூணாவது வந்துட்டு வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு நைட்டியை போட்டுக்கிட்டு அப்படியே அந்த தலையை தூக்கி அப்படி மேலே தூக்கி இங்கே ஒரு கிளிப்பை போட்டுக்கிட்டு அப்படியே பெப்பரப்ப அப்படின்ட்டு தெரியாது. அந்த மாதிரி இருக்க வேண்டாம். நீங்கள் வந்துட்டு ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் காலையில் நீட்டாக கிளம்பி வெளியில் போவீங்க, அது வேறு விஷயம். ஆனால் இது நான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் இருக்கிற லேடிஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சாயந்தரமாக ஒரு குளிச்சு முழிச்சு தலை முழுகி ஒரு அழகாக நல்ல முகத்தை பளிச்சுன்னு தலை சீவிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு போனி டெய்ல ஒரு குதிரைவாலை, உங்களுக்கு எந்த ஹேர் ஸ்டைல் உங்களோட ஹஸ்பண்டுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஸ்மைலிங் ஃபேஸோடு அவர் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஹஸ்பண்ட் உங்களோட கைக்குள்ளே தான், அவர் எங்கேயுமே போக மாட்டார். அதே சமயம் வீட்டு வேலை அப்படின்றது எப்படின்னா, ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட நைஸாக சொல்லி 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 சில வேலைகளை வாங்குறதுக்கு ஆரம்பத்துலேருந்தே கற்றுக்கோங்க. ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போடாதீங்க. ஏங்க இதை கொஞ்சம் பண்ணிங்கன்னா எனக்கு வேலை முடிஞ்சிடும், இதை கொஞ்சம் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக போயிடலாம். சில இப்போ இருக்கிற பசங்க ஓரளவுக்கு அவங்களே வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அதை உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத மட்டும் நீங்கள் சொல்லி சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அதுவே வீட்டில் இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா நீங்களே முக்கால்வாசி வேலைகளை நீங்களே முடிக்கலாம். எந்நேரமும் ஃபோனை பார்த்துக்கிட்டே ஒரு மாதிரி லேசியாக இல்லாமல் சோம்பேறியாக இல்லாமல் நீங்களே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு உங்களால் செய்ய முடியாத ஒரு கனமான பொருள், ஒரு சிலிண்டர் மாற்றுறது, ஒரு வெயிட்டாக தூக்கி அங்கே வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை நாசுக்காக வீட்டுக்கார்ட்ட சொல்லி வா வாங்கிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் வெளியில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வெளியில் போகணும் அப்படின்னா அதை ஒரு ரெண்டு நாள் முன்னாடியும் இங்கே போகலான்ட்டு இருக்கேங்க அப்படின்ற மாதிரி, போகலாமாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நைஸாக கேட்டு பிளான் பண்ணி அதுக்கான பிளானை நீங்களே போட்டு கரெக்டாக செலவு பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிக்கி போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் உங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு உங்களோட கைக்குள்ளே தான் இருப்பார். அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பொருளாதாரம். அவரோட சம்பளம் எவ்வளவு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான அதில் அவருக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் என்னென்ன, அவர் என்னென்னத்துக்கெல்லாம் அதை கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த முறையில் நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் எனக்கு இது வேணும்னா வேணும், இதை இப்படி பண்ணணும்னா பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டளைகள் இல்லாமல் அவரை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களோட தேவைகள் உங்களை அறியாமலேயே உங்களுக்கு அவர் பண்ணி கொடுத்துருவார். நம்ம ஒய்ஃப் வந்து நம்மளை புரிஞ்சு நடந்துக்கிறா அப்படின்ற காரணத்துக்காக.
இன்றைக்கி இந்த டிப்பு நான் சொன்னதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இன்னமும் நிறைய டிப்பெல்லாம் இருக்குது. அப்பப்போ அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு சக்ஸஸாக நான் நான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா தோணுச்சு அப்படின்னாலும் அதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.